நம்ம இப்போ பாச தளபதி கிட்ட வருவோம். ஒரு ஜனநாயக நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட் அப்படின்றது ஒரு most valuable asset of every citizen அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி ஒரு விலை மதிப்பில்லாத சொத்தை நான் வந்து தளபதிக்காக பதிவு செய்து தரப்போகிறேன் அப்படின்னா நான் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியாது. இவருடைய பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் நான் முடிவு பண்ணணும். இது ரொம்ப சிம்பிள் தானே. இவருடைய கடந்த காலத்தை பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட போதிய ரெக்கார்டு இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தா இவர் ஒரு first time politician. So apple to apple comparison not possible. ஆனால் ஆரஞ்சு டு ஆப்பிள் கம்பேரிசன் சாத்தியம் உண்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய சினிமா வாழ்க்கையில திரைக்கு பின்னாடியான இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இவர் திரையில ஹீரோவா அறிமுகமான வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதாவது இன்னைக்கு நிலைமைப்படி முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல குறைந்தபட்சம் ஒரு படம், அதிகபட்சம் ஆறு படம்னு எல்லா வருஷமும் படம் நடிச்சிருக்காரு, படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இவரோட கெரியர்ல டாட் இயர் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஒரு வளர்ந்து வரும் நடிகர் தனக்கான ஒரு இடம், தனக்கான ஒரு அடையாளம், தனக்கான கெரியர் இதை நோக்கி பயணிக்கும் போது இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியை டிஸ்பிளே பண்றது ஆச்சரியம் கிடையாது. ஆனா இவர் தனக்கான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பிறகும் இப்படி ஒரு கன்சிஸ்டன்சியை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னும் போது இவருடைய பயணத்துல இவருக்கு இருக்கிற தெளிவு, கமிட்மெண்ட், சிதறாத கவனம் இதெல்லாம் வெளிப்படுது. பல தலைவர்களுக்கு தேவைப்படுற முக்கியமான குணாதிசயம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லலாம். அடுத்தபடியா கடந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா இவருடைய திரைப்படங்கள் எதுவுமே ஒரு ஸ்மூத் ரிலீஸ் ஆனதே கிடையாது. எல்லா திரைப்பட வெளியீடுலயும் பிரச்சனை. இவருக்கு எதிராக நிக்கிறவங்க யாரோ சக போட்டியாளர்களோ சக நடிகர்களோ அப்படின்னு பார்த்தா இல்ல, ஆளும் கட்சி வாரிசுகள், ஆட்சியில் இருக்கும் முதல்வர்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய ஜெயிண்ட் பவர் ஹவுசஸ் தான் இவருக்கு எதிராக நின்னது. இது போன்ற எந்த சூழலிலும் இவர் துவண்டு போனது கிடையாது. வெளியில வந்து இவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினது இல்லை. நான் சினிமா விட்டு போறேன், இல்ல இந்த நாட்டை விட்டு போறேன், இந்த மாதிரிலாம் புலம்புனது இல்லை. தொடர்ந்து பொறுமையா போராடிட்டே இருந்திருக்காரு. பல போராட்டத்துல ஜெயிச்சிருக்காரு, பல போராட்டத்துல தோத்திருக்காரு. ஜெயிச்சாலும் தோத்தாலும் இவருடைய பயணத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு. இந்த துணிச்சலும் தெளிவும் பல தலைவர்களுக்கு வேண்டிய ஒரு அவசியமான குணம்னு சொல்லி நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். அடுத்தபடியா குறிப்பிட்டு சொல்லணும்னா இவருடைய டிசிப்ளின், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு டைம்க்கு போறது, சக நடிகர்களிடம் மரியாதையாக பழகுவது, அறிவிச்ச டேட்ல கரெக்டா படம் ரிலீஸ் பண்றது, அது சம்பந்தமான எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் போராடி வெல்வது, புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது, call sheet commitment, time management, punctuality, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாச தளபதிக்கு ஓட்டு போடலாமா வேண்டாமான்ற அனாலிசிஸை நீங்க ஃபர்தரா பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.